Welcome to Kamalas fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. தீபாவளி அன்று பெண்கள் மறந்தும் இந்த தவறுகளை செய்யாதீர்கள், தரித்திரம் உண்டாகும். அதே மாதிரி மறக்காமல் இந்த விஷயங்களை செய்யுங்கள், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இது பற்றின தெளிவான விளக்கத்தோட நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது மிகவும் பயனுள்ள ஒரு தகவலுங்க. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு நம்ம தேவையில்லாததெல்லாம் செஞ்சோன்னா கண்டிப்பாக தரித்திரம் வீட்டில் வந்துருங்க. நம்ம என்ன விஷயம் செய்யணுமோ அதை தான் செய்யணும். அது பற்றின தெளிவான விளக்கம் இந்த பதிவில் நம்ம பார்ப்போங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தீபாவளி அப்படின்றது தீபத் திருநாள், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த நாள். நம்ம மகாலட்சுமியும் குபேரரும் ஒன்றாகவே நம்ம வீட்டிற்கு வந்து நமக்கு அருள் புரிகிற நாள். அதனால் தீபாவளி அன்னைக்கு நாம் என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத முதல்ல நம்ம பார்ப்போங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் இந்த நகம் வெட்டுறது அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. தலைமுடி நம்ம கட் பண்ணுறது, ஹேர் கட்டிங் அந்த மாதிரி வேலையெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீண் வாக்குவாதம், சண்டை போடுறது இதெல்லாம் கூடாதுங்க. ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அதுக்கு அடுத்த விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கக்கூடாது. யாராவது உங்கள்கிட்ட கடன் கேட்டால் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு கடன் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்களும் கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பழைய பேப்பர் போடுறது, பழைய புடவைகள் எடுத்து போடுறது, அந்த மாதிரி ஆசிரமத்துக்கு கொடுக்கறது, இந்த பழசெல்லாம் அந்த அன்னைக்கு நம்ம போடுறது, இந்த வேலையெல்லாம் நம்ம அந்த அன்னைக்கு செய்யவே கூடாதுங்க. இது மாதிரிலாம் செஞ்சால் தரித்திரம் உண்டாகும். தீபாவளி அன்னைக்கு அமாவாசை திதி மதியம் மேலே ஆரம்பிக்கிறனால மாலை நேரத்தில் கோலம் போடக்கூடாது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொடப்பத்தை புதுசாக மாற்றி வைக்கக்கூடாதுங்க. தொடப்பம் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. புது தொடப்பம் அந்த அன்னைக்கு மாற்றி வைக்கக்கூடாது. தீபாவளி அன்று காலை வெகு நேரம் கழித்து எழுந்திருக்கக்கூடாதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கணும். தீபாவளி அன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா அந்த அன்னைக்கு கேதார கௌரி நோன்பு, லக்ஷ்மி குபேர பூஜை, உன்னதமான பூஜைகள்லாம் இருக்கிறனால அசைவம் சாப்பிடாமல் இருப்பது மிக நல்லது.
அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா பெண்கள் புடவை கட்டி தலை நிறைய பூ வைத்து கை நிறைய வளையல்கள் போட்டு குங்கும பொட்டு இட்டு நம்ம பூஜை செய்கிறனால லக்ஷ்மி கடாட்சம் உருவாகும். இந்த நைட்டியெல்லாம் அந்த அன்னைக்கு அணியவே கூடாதுங்க. தீபாவளி அன்று இரும்பு சாமான்கள், அதாவது கூர்மையான ஆயுதம், கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரி சாமானெல்லாம் வாங்கவே கூடாது. அதே மாதிரி அந்த அன்னைக்கு போய் மாத்திரை மருந்து இதெல்லாம் வாங்கக்கூடாதுங்க. ஒரு நாள் தள்ளி போட்டு மறுநாள் வாங்கிக்கோங்க, இல்லை தீபாவளிக்கு முதல் நாள் வாங்கிக்கோங்க. அந்த அன்னைக்கு போய் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கினோன்னா அதுவே திருப்பி திருப்பி நம்ம வாங்குற மாதிரி ஆகிடும். அதனால் அதையும் வாங்கக்கூடாதுங்க. மேற்சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யாமல் தீபாவளி அன்று செய்யாமல் இருப்பது மிக நல்லது. சரி, இப்போது தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாங்க. தீபாவளி அன்று கல்லுப்பு நீங்கள் வாங்கணுங்க. ஏன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த தங்கம், வைரம், வைடூரியம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அதற்கும் மேலாக போற்றுவது இந்த உப்புங்க. இந்த கல்லுப்பு மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள். அந்த பொருளை நீங்கள் தீபாவளி அன்று வாங்கி உங்கள் பூஜை அறையில் கொண்டு போய் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அதே மாதிரி தீபாவளி அன்று செய்யும் கங்கா ஸ்நானம் காலையில் 3:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கங்கா ஸ்நானம் செய்கிற எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் அந்த அன்னைக்கு உபயோகப்படுத்தணும், வேறு எண்ணெய் உபயோகப்படுத்தக்கூடாது. தீபாவளி அன்று மாலை நேரத்தில் எல்லா இடத்துலையும் நம்ம தீபம் வைக்கணும். அதில் முக்கியமான ஒரு இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமான் தேய்க்கிற இடத்துல ஒரு அகல் தீபம் வச்சிருங்க. அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா மகாலட்சுமி பொருந்திய இடம் அந்த இடம்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். தீபாவளி அன்று பசுமாட்டிற்கு வாழைப்பழத்தை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா மிக மிக சிறப்புங்க. தீபாவளி அன்று சுமங்கலிகள் வீட்டிற்கு வந்தால் அவர்களுக்கு மங்கள பொருட்கள் வைத்து தாம்பூலம் கொடுப்பது மிக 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 சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாயார் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களிடம் தாம்பூலம் பெற்றுக்கொள்வாள் என்பது ஐதீகம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வேலை செய்கிற பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புத்தாடை, பட்டாசுகள், இனிப்புகள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு தலைமுறைக்கு, உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் தலைமுறைக்கே சேரும். அதே மாதிரி தீபாவளி அன்னைக்கு காலையில் கோலம் போடலாம். ஏன்னா அமாவாசை திதி மதியம் மேலே பிறக்கிறனால காலையில் நீங்கள் கோலம் மிக அழகழகாக போட்டு தீபாவளியை வரவேற்கலாம்.
தீபாவளி அன்று உங்கள் வீட்டு தலைவாசல் இருக்கும் இல்லைங்களா, அந்த தலைவாசலை நல்லா க்ளீனாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் இட்டு பூ வச்சு 2 அகல் தீபம் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப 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 சிறப்புங்க. அந்த மகாலட்சுமியின் கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் எப்பவும் நிறைஞ்சே இருக்கும். தீபாவளி அன்று நீங்கள் உங்கள் கணவர்கிட்டையும் மாமனார் மாமியார்கிட்டையும் நீங்கள் ஆசிர்வாதம் வாங்கினீங்கன்னா ரொம்ப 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 சிறப்புங்க. அந்த நாள் வாங்கும் ஆசிர்வாதம் மிக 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 சிறப்பும் விசேஷமானதும் கூட. மேற்சொன்ன இந்த விஷயங்களை, அதாவது சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தீபாவளி அன்று பின்பற்றினால் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். செல்வ வளத்துக்கும் தனதானியத்துக்கும் எந்தவித பஞ்சமுமே உங்கள் வீட்டில் வராதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.